நான் யாரிடத்திலும் காப்பிரைட் கேட்டதில்லை. நான் எழுதிய பாடல்களை வைத்து நிறைய படத்திற்கு தலைப்பாக வைத்துள்ளார்கள். விண்ணை தாண்டி வருவாயா, நீதானே என் பொன் வசந்தம், திருப்பாச்சி போன்ற படங்களுக்கு இது போன்ற தலைப்புகள் வைத்துள்ளார்கள். இவர்கள் யாரும் தலைப்பு பற்றி என்னிடம் கேட்கவில்லை. என் மீது உள்ள உரிமையில் அவ்வாறு செய்துள்ளார்கள். நானும் அது பற்றி கேட்க மாட்டேன். கவிஞர் வைரமுத்து பேட்டி. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. உண்மையிலேயே வைரமுத்து ஐயா ரொம்ப கிரேட் தான். ஏன்னா நீதானே என் பொன் வசந்தம், விண்ணை தாண்டி வருவாயா, திருப்பாச்சி இந்த மாதிரி வார்த்தைகள் தமிழுக்கு கவிஞர் வைரமுத்து தான் அன்பளிப்பாக கொடுத்துருக்காரு. அதோட காப்பிரைட்ஸும் வைரமுத்து அவர்களிடம்தான் இருக்கிறது. வைரமுத்து ஐயா எழுதுனதுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச வரிகள் என்னென்னா, மின்சார கனவு படத்திலிருந்து அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபம் தோன்றினானே, வைக்கோலின் மேலொரு வைரமாய் வைரமாய் வந்தவன் மின்னினானே. இந்த பாடல் இயேசு பெருமாள் அவர்கள் பிறந்த அந்த தருணத்தை குறிக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கும். அதுலேயும் குறிப்பாக வைக்கோலின் மேலொரு வைரமாய் வைரமாய் வந்தவன் மின்னினானே, எப்படி ஒரு லிரிக்ஸ் பாருங்கள். இந்த மாதிரி தரமான படைப்புகள் வைரமுத்து ஐயாவோடது ஏராளம். அதுலேயும் சில காதல் பாடல்களில் அவர் கொஞ்சம் ஓவராக எழுதியிருப்பார். அதில் ஈர்ப்பாகி நான் வந்து சில கவிதைகள் எழுதி ஏடாகூடமாக மாட்டியிருக்கேன். தமிழ் சினிமாவில் காலம் கடந்து எத்தனை கவிஞர்கள் வந்தாலும் உங்களோட வைர வரிகளுக்கு ஈடாகாது. நீங்கள் தமிழ் சினிமாவோட ஒரு சகாப்தம். நீங்களாம் தொடர்ந்து எழுதணும் ஐயா. இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க பொதுமக்களாகிய நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு வைரமுத்து ஐயா எழுதிய ஒரு பர்டிகுலர் லிரிக்ஸ் என்ன? அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.